Khelo India நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க வரும் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னைக்கு வருகை தரும் பாரதம் போற்றும் உன்னத தலைவர் திரு நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வேண்டும் மோடி, மீண்டும் மோடி. இப்படிக்கு பாஜக மத்திய சென்னை மேற்கு மாவட்டம். என்றும் தேச பணியில் மாவட்ட தலைவர் என் தனசேகர், மாவட்ட பொருளாளர் we Ramesh advocate.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
Ramar கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு காங்கிரஸ் கட்சியில மதிப்புக்குரிய சோனியா காந்தி அம்மையார் இந்து கடவுள் ராமர் கோவிலுக்கு நான் போக மாட்டேன் என்று முடிவெடுப்பது சோனியா காந்தி அம்மையார் கிறிஸ்துவராக மட்டும் இல்லை, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராகவும் இருக்கிறார். எனவே அவர் இந்த முடிவு எடுத்தது கட்சிக்கு மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படும். தேர்தல் நெருக்கத்தில் இருக்குங்க. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எல்லா தலைவர்களும் கட்சி என்னை போகக்கூடாது என்று தடை விதித்தாலும் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு நான் போவேன். இன்னும் யூபியில் அத்தனை விவரம் சொல்கிறான், மத்திய பிரதேசத்தில் சொல்கிறான், ராஜஸ்தானில் சொல்கிறான். எனவே காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போகக்கூடாது என்கிற சோனியா காந்தியினுடைய முடிவு கட்சியினுடைய ஒட்டுமொத்தமாக பின்பற்றக்கூடிய முடிவாக இல்லை. பிஜேபி பொருளாதார ரீதியாகவும் இந்த ராமர் கோவிலை பயன்படுத்தி பெரிய அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வர்றான், சமூக தாக்கத்தை ஏற்படுத்துகிறான், மற்ற கட்சிகளுக்கு ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணுறான். அப்போ இதில் சமயோசிதமாக புத்தாலித்தனமாக முடிவு எடுத்திருக்கணும் சோனியா காந்தி அம்மையார். அவங்க அப்படி எடுக்கலை.
ஆண்டுதோறும் வந்து நமக்கு அந்த பாபர் மசூதி இடிப்பு நாள்ல நாடு முழுவதும் இந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பலப்படுத்தப்படும். இப்ப இந்த ராமர் கோயில் அங்க வந்து ஸ்தாபிக்கப்பட்ட பிறகு இது வந்து குறையும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை, இது நிச்சயமாக குறையும். ரெண்டாவது, டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிப்பு நாள் என்று தமிழ்நாட்டில் மட்டும்தான் கொண்டாடப்படும். இல்லை, ரொம்ப ஃபண்டமெண்டலிஸ்டிக் ஆட்டிடியூடு. இங்கே இருக்கக்கூடிய ஒரு திராவிட இயக்க ஆட்சி, அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் அவர்கள் வந்து சிறுபான்மையின் காவலர்கள் நாங்கள் தான் என்று போட்டா போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ராமர் கோவில் என்பது வரலாற்று ரீதியான தொல்லியல் ரீதியான ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து அந்த தீர்ப்பை இஸ்லாமிய சமுதாயம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்று சொல்லும்போது மீண்டும் மீண்டும் இந்து முஸ்லீம் பிரச்சனையை அது அணைய விடாமல் ஊதி பெருக்க வேண்டும் என்று நினைப்பது ஒரு நேர்மையற்ற போக்கு. அதை அனுமதிக்க முடியாது.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மளுடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் இளங்கோ அவர்கள். வணக்கம் சார். அயோத்தி ராமர் கோவில் விவகாரம் போயிருக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதி அதோடைய அந்த திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இதுல வந்து இப்ப அரசியல் ரீதியாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் காங்கிரஸ் முக்கியமாக புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறது. இது இதுவே வந்து கட்சிக்குள்ளேயும் ஒரு சலசலப்பு ஏற்படுத்தி இருக்கிறது, பொதுவாகவும் ஒரு விமர்சனத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இதுல உங்களுடைய பார்வை என்ன? இது வந்து அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க?
என்னை பொறுத்த மட்டும் நான் முதல்ல சொல்லிடுறேன், நான் முழு நிறைவான அறிவியல் பூர்வமான நாத்திகன், சயின்டிஃபிக் ஏத்திஸ்ட். குவாண்டம் பிசிக்ஸ் அடிப்படையில் கடவுள் இல்லை, காட் டஸ் not exist என்று உணர்ந்தவன், அதை நிரூபித்தவன். எனவே ராமராகட்டும் அல்லது கிருஷ்ணராகட்டும் அல்லது வேறு யார் கர்த்தராகட்டும் அல்லாவாகட்டும் எனக்கு கடவுள் கிடையாது. எனவே அந்த ராமர் கோவில் அந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு இந்தியாவின் பெரிய இடத்துல இருந்து எனக்கு இன்விடேஷன் கொடுத்தாலும் I will decline, நான் போக மாட்டேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் இந்தியாவை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் கட்சியில் மதிப்புக்குரிய சோனியா காந்தி அம்மையார் நான் போக மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதை நான் தப்பாக பார்க்கல. சோனியா காந்தி அம்மையார் ஒரு அவர் நாத்திகரோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சாமி கும்பிடுற ஆளுங்க, கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர், is a Christian. எனவே ஒரு கிறிஸ்துவரை கூப்பிட்டு நீங்கள் இந்து கடவுள் ராமர் கோவிலுக்கு வாங்க என்று நீங்கள் கூப்பிடலாம். அவங்க வரணும்னு என்ன அவசியம் இருக்கு இல்லையா? ஏன்னா அவங்க போகாதது சரி, அதை நான் சொல்லலை. ஆனால் பிரச்சனை எங்கே வருதுன்னா,
இல்ல, ஆனா அவருக்கு மட்டும் கூப்பிடல, மல்லிகார்ஜுன கார்கே கூப்பிட்டுருக்காங்க, அதிரஞ்சன் சௌத்ரி கூப்பிடுறாங்க. சோ காங்கிரஸ் தரப்புல இருந்து யாருமே போல, சோனியா காந்தி மட்டும் போலன்னா நீங்க சொல்றது ஏற்புடையது. ஆனா அந்த கட்சியே புறக்கணிக்குது, அந்த கட்சியிலே யாருமே போல அப்படின்னா ஒட்டு மொத்தமா அந்த கட்சி புறக்கணிக்குதுன்னு அர்த்தம். இப்ப கமல்நாத் போயிருக்கலாம், ஆனா யாருமே போலன்னு சொல்றாங்களே.
இல்லை அப்படி இல்லை, இன்றைக்கு மிகப்பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்குங்க. காங்கிரஸ் கட்சி ரெண்டாக பிளவுபட்டு கொண்டிருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எல்லா தலைவர்களும், மாநில தலைவர் உள்பட என்ன சொல்றாங்க, ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு நான் போவேன், கட்சி என்னை போகக்கூடாது என்று சொல்ல முடியாது, அப்படி நீங்கள் தடை விதித்தாலும் நான் போவேன். இன்னும் யூபியில் அத்தனை விவரம் சொல்கிறான், மத்திய பிரதேசத்தில் சொல்கிறான், ராஜஸ்தானில் சொல்கிறான், கமல்நாத்தினுடைய ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போகக்கூடாது என்கிற சோனியா காந்தியினுடைய முடிவு கட்சியினுடைய ஒட்டுமொத்தமாக பின்பற்றக்கூடிய முடிவா இல்லை. இது நம்ம எல்லா எல்லா பேப்பர்லையும் செய்தி வந்திருக்கு, எல்லா தொலைக்காட்சி சேனல்களையும் இந்த செய்தி வந்திருக்கு. சோனியா காந்தி பொறுத்த மட்டும் அவங்க போகாதது சரி. இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை அப்படி ஒரு முடிவு எடுத்தா மக்கள் காங்கிரஸ் கட்சியை புறக்கணிப்பாங்க, வேற ஒண்ணுமே. ஏன்னா இங்கு ராமர் கோவில் கும்பாபிஷேகம் என்பது ஒரு ஆன்மீக நிகழ்வு மட்டும் அல்ல. இப்போ ஆன்மீகத்தையும் தாண்டி அதில் மிகப்பெரிய சமூக தாக்கம் இருக்குது, பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார மேம்பாடு இருக்குது, அரசியல் தாக்கம் இருக்குது. அப்போ இதை எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் நான் கிறிஸ்டியன், ஏன்னா இந்து கடவுள் ராமர் கோவிலுக்கு நான் போக மாட்டேன் என்று முடிவு எடுப்பது ஒரு வெறும் கிறிஸ்டியன்னா ஓகே. சோனியா காந்தி அம்மையார் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராகவும் இருக்கிறார், கிறிஸ்துவராக மட்டும் இல்லை. எனவே அவர் இந்த முடிவு எடுத்தது கட்சிக்கு மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படும்.
அதுவும் குறிப்பா வருகிற நாடாளுமன்ற தேர்தல்.
தேர்தல் நெருக்கத்தில் இருக்குங்க.
ஆனா இன்னொரு தரப்புல இருந்து சொல்லும் போது ஆஹ் அங்க போனோம் அப்படின்னா இவங்களுடைய அந்த மைனாரிட்டி வாக்கு வங்கி இருக்குல்ல, அது வந்து பாதிக்கப்படும்ன்றாங்க. இப்போ கா இப்போ கிட்டத்தட்ட இந்தியாவில மட்டும் இருபது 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 கோடிக்கும் அதிகமான முஸ்லிம்கள் இருக்காங்க அப்படின்னா அதுல கணிசமான வாக்குகளை வந்து வாங்கக்கூடிய கட்சியா காங்கிரஸ் இருக்கு அப்படிங்கிற போது அந்த ஈவெண்ட்டுக்கு இவங்க போய் அதை வந்து இழக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அந்த ஈவெண்ட்டுக்கு போய் மைனாரிட்டி வாக்கு இழந்தா மைனாரிட்டிகள் வேற யாருக்கு வாக்களிப்பாங்க? பிஜேபிக்கு வாக்களிப்பாங்களா? ரெண்டே கேம்ப் தாங்க. ஒன்று பாஜக முகாம், இன்னொன்று காங்கிரஸ் முகாம். காங்கிரஸ் முகாமுக்கு நான் வாக்கு போட மாட்டேன், சரி நல்லது. அப்போ யாருக்கு போடுவீங்க? பிஜேபி போடுவீங்களா? யாருக்கு போடுவீங்க? வேற பெரிய கட்சி எத்தனை இருக்கு? நாங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போடுவோம். கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியா முழுக்க இருக்கா? எனவே மைனாரிட்டிக்கெல்லாம் வேற ஆப்ஷனே கிடையாதுங்க. எனவே இவர்கள் முட்டாள்தனமாக முடிவை எடுத்துவிட்டு அதை நியாயப்படுத்துவதற்காக மைனாரிட்டி ஓட்டு பறி போய்விடும் என்று நாங்கள் பயப்படுகிறோம் சொல்றாங்க. மைனாரிட்டி வேற என்ன பண்ணுவான்? காங்கிரஸுக்கு போடல நல்லது, அப்போ காங்கிரஸை தோக்கடிக்கணும் பிஜேபி போடுவானா? யாருக்கு போடுவான் சொல்லுங்க. ஆனால் மைனாரிட்டியை பொறுத்த மட்டும் பிஜேபி வேண்டாம்னு சொன்னால் காங்கிரஸ் தான் போட்டாகணும். அவன் ராமர் கோயிலுக்கு போனாலும் சரி, உலகத்தில் உள்ள அத்தனை கோயிலுக்கு போனாலும் சரி, காங்கிரஸை விட்டு அவனுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் அப்பட்டமான பொய். அந்த அம்மையார் கிறிஸ்துவ மதவெறியின் அடிப்படையில் ஒரு முடிவை எடுத்து விட்டு கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படுத்துகிறார். இன்னைக்கு யூபியில் பார்த்தீங்கன்னா அந்த எத்தனை விமான நிலையங்கள், அந்த புதிய ரயில்வே ஸ்டேஷன் அதில் தமிழில் எழுதியிருக்காங்க, அயோத்தி தாம் சந்திப்புன்னு நான் பே பேரில் பார்த்தேன். அப்போது அவ்வளவு டூரிஸ்டையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய அங்கே ஒரு சுச்சுவேஷன் வருதா இல்லையா? இப்போ ராமர் கோயில் ஜனவரி இருபத்தி ரெண்டில் திறந்தா கூட இப்போ தொடர்ந்து ஆட்கள் வந்துக்கிட்டே இருப்பான்ல. அப்போ அது முழுக்க அந்த மாநிலத்துக்கு மிகப்பெரிய வருமானமாக இருக்கும்ல. அப்போது அவ்வளவு பேர் வரணும்னு சொன்னால் ரயில் நிலைய வசதி, விமான நிலைய வசதி, விமானங்கள் அதிகமான எண்ணிக்கையில் இதெல்லாம் இருக்கணுமா இல்லையா? அப்போ ஒட்டுமொத்தமான பொருளாதார வளர்ச்சிக்கு இது வித்திடுமா இல்லையா? இப்போ வெறுமனே சாமி கும்பிட்டு மட்டும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. பிஜேபி மிக தெளிவாக காரியம் பண்ணுறான்.
Ramar கோவில் சாமி கும்பிடுவோம், ரைட்டு, சாமி கும்பிடுதான் பிரச்சனை. ஆனால் அதை ஒரு சுற்றுலா மாநிலமாக ஆக்கி இல்லை மிகப்பெரும் வருமானத்துக்கு வித்துட்டு போக்குவரத்தெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சீர்திருத்தம் பண்ணி மேம்பாட்டை கொண்டு வந்து பொருளாதார ரீதியாக அந்த மாநிலத்தை கிட்டத்தட்ட தற்சார்பு, செல்ஃப் சஃபிஷியன்சி கொண்டு வந்துடுறாங்க. அப்போ அது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். வழக்கமாக பிமாருன்னு சொல்லுவாங்க, பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஊபி என்று எல்லாம் பின்தங்கிய மாநிலம் என்று சொல்லுவோம். இல்லை, இந்த பிமாருன்னு நம்ம சொல்ல முடியாது. உத்தரப்பிரதேசம் பெருமளவுக்கு முன்னேறுது. எனவே பிஜேபி பொருளாதார ரீதியாகவும் இந்த ராமர் கோவிலை பயன்படுத்தி பெரிய அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வர்றான், சமூக தாக்கத்தை ஏற்படுத்துகிறான். அப்புறம் இங்கே இது இருக்கு இல்லைங்களா, பொருளாதார அரசியல் ரீதியாக மற்ற கட்சிகளுக்கு ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணுறான். அப்போ இதில் சமயோசிதமாக புத்தி புத்தாலித்தனமாக முடிவு எடுத்திருக்கணும் சோனியா காந்தி அம்மையார். அவங்க அப்படி எடுக்கலை. கட்சிக்கு மிகப்பெரிய சேதாரம்.
இல்ல, இப்ப நீங்க வந்து கடவுள் நம்பிக்கையற்றவர் அப்படின்னாலும் கூட இதுல வந்து அந்த கோயில் கற்ற கற்ற அந்த விஷயத்திலேயே வந்து அதை ஒட்டிய விவாதம் போய் கொண்டிருக்கிறது. அங்க ஏற்கனவே வந்து மசூதி இருந்தது, அதற்கு முன்பாக ஒரு கோயில் இருந்தது, அது இடிக்கப்படுது, மசூதி கட்டப்படுது, மசூதி இடிக்கப்பட்டது, இப்போ கோயில் கட்டப்பட்டிருக்கு, இது தார்மீகமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவாதமும் ரெண்டு பக்கமும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இதுல உங்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது என்ன?
இதெல்லாம் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்த உடனேயே எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டாச்சு. ராமர் என்பவர் ராமாயணம் மகாபாரதம் இதிகாசம்னு சொல்கிறோம், காவியம் அல்ல இதிகாசம். இதிகாசம்னா இப்படி இருந்தது. இப்போ ராமர் வந்து எவ்வளவு குறைத்து மதிப்பிட்டாலும் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வரலாறு உண்டு. இந்தியாவில் அத்தனை மதங்களும் அல்ல உலகளவில் அத்தனை மதங்களும் அதற்கு பிறகு தோன்றிய மதங்கள் தான். அப்போது ஒரு நாட்டில் இந்தியாவில் ஒரு கோவில் இருந்திருக்க முடியும், அதானே இயற்கை. பாபர் எப்போ வரார்? இந்திய அரசியலில் பாபர் எப்போங்க வரார்? ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் பானிபட், முதலாவது பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறில் இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் நடக்குது. அதில் இப்ராஹிம் லோடி தோற் தோற்கிறாரு, பாபர் ஜெயிக்கிறார். இந்த முதல் பானிபட் யுத்தத்துக்கு பிறகு இங்கே பாபர் வந்து ஆட்சி. அப்புறம் பாபர், அவருக்கு அப்புறம் ஹுமாயூன், ஹுமாயூனுக்கு அப்புறம் அக்பர், அப்படி உங்களுக்கு தெரியும், அது வரலாற்றில் படிச்சிருப்பீங்க. அப்போ பாபர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறுக்கு முந்தி பாபருக்கு இந்தியாவுக்கு என்னங்க சம்பந்தம் சொல்லுங்க? உலகத்தின் மிகப்பெரிய விஷயங்கள் ரொம்ப சிம்பிள் ட்ரூத்னு சொல்லுவான், அதானே. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறில் இந்தியாவினுடைய வடமேற்க கைபர் போலன் கணவாய்கள் வழியாக பாபர் இந்தியாவுக்குள்ளே வர்றாரு. இங்கே உள்ள அந்த சுல்தான்கள் ஆட்சி எதிர்த்து போராடுறாரு, இப்ராஹிம் லோடி எதிர்த்து போராடி ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்தியாவை ஆளத் தொடங்குறார். எப்போ? ஒன் ஃபைவ் டூ சிக்ஸ் அதுக்கு முன்னால் பாபருக்கும் இந்த ஊருக்கும் ஸ்நான பிராப்தி கிடையாது.
ஸோ ஆயிரத்தி ஐநூறுக்கு முன்னாடி பாபருக்கும் இந்தியாவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
இல்லையே, கிடையாத. முகல் முகலாய சாம்ராஜ்யம்ங்கிறது எப்போ ஸ்தாபிக்கப்படுது? ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் பானிபட்டு தான். செகண்ட் பேட்டில் ஆஃப் பானிபட்டு அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறில் நடக்குது. வரலாற்று நீங்கள் படிச்சிருப்பீங்க. முகல் முகலாயர் காலம், முகலாய ஆட்சி என்பது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறில் தான், அதுக்கு முந்தி கிடையாது. அப்போ அதுக்கு முந்தி பாபருக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தம் கிடையாது. அவர் ஆப்கானிஸ்தானத்தில் இருந்தவருங்க. வடமேற்கு வழியே அந்த கைபர் போலன் கணவாய் வழியாக இந்தியாவுக்கு உள்ளே வந்தவர்.
இல்ல, நீங்க வரலாற்று படிச்சிருக்கீங்க அப்படிங்கறதாலையும் ஆஹ் முகலாயர்களுக்கு வந்து அந்த இடத்த போகணும், தாக்கணும், திருடணும், லூட் பண்ணணுங்கிறத தாண்டி அவருடைய மதத்தை கொண்டு போகணுங்கிறதும் ஒரு எண்ணமா இருந்தது அவங்களுக்கு.
நிச்சயமா. ஏன்னா அது இந்த இஸ்லாமிய மதத்தினுடைய அமைப்பு அப்படி. டாக்டர் அம்பேத்கர் அது விஷயமா மிக தெளிவாக சொல்லியிருக்கார். நான் சொல்வதை விட மிகப்பெரிய அறிஞர் டாக்டர் அம்பேத்கர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பார்ட்டிசான் புக்குன்னு சொல்லுவோம் நாங்கள். அதாவது பாகிஸ்தான் அல்லது தேச பிரிவினைன்னு தமிழ்லையும் வந்திருக்கு.
பார்ட்டிஷன் ஆஃப் இந்தியான்னு பாருங்க. ம் ம்
டாக்டர் அம்பேத்கர் எழுதுனது அது எல்லா மொழியிலையும் மொழிபெயர்க்கப்பட்டு குறைஞ்ச விலையில கிடைக்குதுங்க. அது அந்த ஒரு ட்ரஸ்ட் வந்து நடத்துகிறாங்க.
ம்
அதனால ஐநூறுரூவாங்கிற புஸ்தகம்லாம் ஐம்பது ரூபாய்க்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதில் அவர் தெளிவாக சொல்கிறார். எனவே அது விஷயமா நான் அதிகமாக நான் பேச விரும்பலை. எனவே இதெல்லாம் மிஷனரி ரிலி ரிலீஜியன். இந்து மதம் வந்து அப்படி பரப்பக்கூடிய மதமோ பரவக்கூடிய மதமோ கிடையாது. It's not a missionary religion. கிறிஸ்துவ மதம் இஸ்லாமிய மதம்லாம் மிஷனரி ரிலீஜியன், பரப்பக்கூடிய பரவக்கூடிய மதங்கள். ஏன்னா அந்த அடிப்படையில் அவங்க ஒரு நாட்டில் ஆட்சியை பிடித்தால் எந்த அளவுக்கு அந்த மதத்தை கொண்டு வர முடியுமோ அதை கொண்டு வருவாங்க.
ம்
எந்த அளவு அது நூறு சதம் பண்ணணும்னு சொல்ல முடியாது. பல நாடுகளில் பண்ணியிருக்காங்க. இந்தியா போன்ற ஒரு மிகப்பெரிய பெரிய நாடு, பல மாறுபட்ட கலாச்சாரத்தில் மற்ற நாடுகளில் செஞ்சது மாதிரி செய்ய முடியாது.
ம்
அதான் விஷயம்.
ம். இல்ல, இப்ப இந்த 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 நேரக்கான இறுதியான கேள்வி. ஆண்டுதோறும் வந்து நமக்கு அந்த பாபர் மசூதி இடிப்பு நாள்ல நாடு முழுவதும் இந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலயுமே வந்து பலப்படுத்தப்படும். அது வந்து நம்மளுடைய ஸ்கூல் காலேஜஸ்ல கூட அந்த அந்த நாள்ல மட்டும் சீக்கிரமா பசங்களை வந்து வெளியே அனுப்புவாங்க அப்படிங்கிறதையும் அந்த அளவுக்கான ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் இது. இப்ப இந்த ராமர் கோயில் அங்க வந்து ஸ்தாபிக்கப்பட்ட பிறகு இது வந்து குறையும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கறீங்களா? இதுல ஏதாவது மாற்றம் வரும்னு எதிர்பார்க்கறீங்களா?
இல்லை, இது நிச்சயமாக குறையும். ரெண்டாவது, டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிப்பு நாள் என்று தமிழ்நாட்டில் மட்டும்தான் கொண்டாடப்படுது. நல்லா தெரிஞ்சுக்கணும், கிடையாது.
வேற எங்கேயும் இல்லை.
இல்லை, ரொம்ப ஃபண்டமெண்டலிஸ்டிக் ஆட்டிடியூடு. டிசம்
இல்ல அதுக்கு எதுவும் காரணம் இருக்கா?
அதாங்க இங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், இங்கே இருக்கக்கூடிய ஒரு திராவிட இயக்க ஆட்சி, அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் அவர்கள் வந்து சிறுபான்மையின் காவலர்கள் நாங்கள் தான் என்று போட்டா போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அடிப்படையில் அவர்கள் இதெல்லாம் செய்ய முடியுது. மற்ற மாநிலங்களில் இதெல்லாம் அனுமதிக்க மாட்டாங்க. ஏதோ ரெகுலராக இந்த வருஷா வருஷம் தைப்பொங்கல் வர்றது மாதிரி, இல்லை ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் குழந்தைகள் தினம் மாதிரி இதை நம்ம கொண்டாட வேண்டிய தேவையெல்லாம் இல்லை. அதெல்லாம் டோட்டல் நான்சென்ஸ். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கிற போது இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாச்சு, அதை எல்லோரும் ஏற்றுக்கிட்டாங்க. யூபியில் உள்ள முஸ்லீம்களும் மிக கணிசமாக இதை ஏற்றுக்கிட்டாங்க. யாரும் இதை எதிர்க்கெல்லாம் இல்லை. வீணா முஸ்லீம்கள் மீது பழி போடக்கூடாது. ராமர் கோவில் என்பது வரலாற்று ரீதியான தொல்லியல் ரீதியான ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து அந்த தீர்ப்பை இஸ்லாமிய சமுதாயம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்று சொல்லும்போது மீண்டும் மீண்டும் இந்து முஸ்லீம் பிரச்சனையை அது அணைய விடாமல் ஊதி பெருக்க வேண்டும் என்று நினைப்பது ஒரு நேர்மையற்ற போக்கு. அதை அனுமதிக்க முடியாது.
நன்றி சார். பல்வேறு கேள்வி விളിச்சுங்க. Thank you sir. Thank you so much.